ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம். அதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்திலேயே இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. அந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன, அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப வந்து இதுல வந்து மைத்ரேய முகூர்த்தத்துல வந்து நம்மளுக்கு சுக்கிரஹோரை நேரமும் வருகிற காரணத்தினால பண வரவிற்காக ஒரு Switch வேர்டையும் நாம எழுத சொல்லியிருக்கிறோம். அதுவும் என்னங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமையே நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வந்து வந்திருக்குது. அதுவும் சுக்கிரஹோரை நேரத்துல வருகிறது. இரவு நேரத்துல நம்ம எல்லாருமே பெரும்பாலும் வீட்டில தான் இருப்போம். அந்த நேரத்துல நீங்க செய்யலாம். சப்போஸ் நீங்க அந்த நேரத்துல நாங்க வெளியில தாம்மா இருப்போம், எங்களுக்கு அந்த டைம்லயும் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்க செய்யுங்க போதும். நம்ம வீட்டுல வந்து எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை வந்து திருப்பி செலுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்போ சூழ்நிலைகளையோ நம்மளுக்கு அமையாமல் அந்த கடனோட நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இப்போ ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்த நேரமும் நான் மாசம் மாசம் கொடுத்துட்டு வரேன். அப்படி இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நிறைய பேர் அவங்களுடைய கடன் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு சுக்கிரஹோரை நேரத்துல வருகிறது. கூடுதல் சிறப்பு, யாருமே தவற விடாதீங்க. சரி, இப்ப மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். முதல்ல நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நம்மளுக்கு 8:05 8:40 வரைக்குமே நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வருது. இந்த நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். உங்களுடைய கடன் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அந்த கடன் விரைவிலேயே உங்களுக்கு தீர்ந்துவிடும். இது அனுபவ உண்மைங்க. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடியதுதான் மிக மிக சூட்சமம். சரி, இந்த நேரம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இரவு 8:05 இருந்து 8:40 வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. ஆக இந்த நேரம் வந்து நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரஹோரை நேரமும் கூட. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும்.
ஆக இந்த நேரத்தை யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு கவர் எடுத்துக்கோங்க, ஒரு மொய் கவர் மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவர்ல வந்து நீங்க யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்க, இப்போ ஒரு பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்கோட நேம், இல்லை ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நபரோட பேரை எழுதிட்டு நீங்க உங்களால, அதாவது அசல்ல எந்த அளவுக்கு உங்களால அமௌண்ட் வைக்க முடியுமோ, இப்போ நம்ம ஹவுஸ் லோன்லாம் லட்சக்கணக்கில் போட்டிருப்போம். அப்ப நம்மளால என்ன முடியும், ஒரு 501 ரூபாயோ 201 ரூபாயோ நீங்க வைக்கும் பொழுது அந்த 200 ரூபாய் வச்சுட்டு அந்த கவர்ல வச்சிருங்க. அந்த கவர்ல வச்சுட்டு பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அது வந்து எந்த ஒரு கிழிஞ்சலோ ஒரு பிஞ்சு போறது அது மாதிரி இல்லாம முழுமையான இலையாக நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இது ஒன்று எழுதினாலே போதுமானதுங்க. அதையும் அந்த பிரியாணி இலையையும் அந்த கவர் கூடவே வச்சிருங்க. நீங்க காசு வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த கவருக்குள்ளேயே அந்த காசு கூடவே இந்த பிரியாணி இலையையும் வச்சிடணும். ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நீங்க வச்சிருங்க. நீங்க அந்த ரூபாய் வைக்கிறீங்க இல்லைங்களா, 200 ரூபாயோ 300 ரூபாயோ 500 ரூபாயோ உங்க வசதிக்கு ஏற்ப அதுல வந்து அமௌண்ட்டை வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்ல புனுகு இருக்கும். நம்மளுக்கு இந்த புனுகு, அரகஜா இது எல்லாமே வந்து வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய திரவியம்னே சொல்லலாம். அந்த புனுகு மைய வந்து நம்ம அந்த பணத்துல வந்து லைட்டா தேய்ச்சி விடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா பணத்தை வசீகரிக்கும், பணத்தை ஈர்க்கும். அதனால அந்த புனுகு கொஞ்சமா தடவி வச்சுட்டு அந்த கவருக்குள்ளார வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்க ஒரு பத்திரமான இடத்துல, பூஜை அறையிலையோ இல்லை ஒரு செல்ஃப்லயோ நீங்க பத்திரமா இருக்கக்கூடிய இடத்துல அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல வந்து நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் இது வந்து கடன் தீருவதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம். மைத்ரேய முகூர்த்தத்துல இதை அப்படியே வச்சிருங்க. இப்படி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நீங்க இப்ப ஹவுஸ் லோன் கட்டுறீங்க. இப்ப நம்ம மந்த்லி மந்த்லி கட்டுவோம் இல்லைங்களா, மாசம் மாசம் நம்ம இஎம்ஐ கட்டுவோம். அந்த இஎம்ஐ கட்டும்போது நீங்க எடுத்து வச்ச பணம், இப்போ மைத்ரேய முகூர்த்த நேரத்துல எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பணத்தையும் சேர்த்து நீங்க பேங்க்ல போய் கட்டணும். இப்போ இரவு நேரம் நம்ம வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால யாராவது ஒரு நபர் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க கடன் வாங்கின நபர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட டைரக்டாவே நீங்க கொண்டு போய் அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இது வந்து வட்டி இல்லைங்க, அசல்ல ஒரு பங்கா நீங்க இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். வெள்ளிக்கிழமை நாங்க பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க எடுத்து வச்சுட்டு மறுநாள் கூட சனிக்கிழமை கூட நீங்க பணத்தை வந்து அவங்க கிட்ட கொடுக்கலாம். அசல்ல ஒரு பங்கா தான் இருக்கணுங்க. நீங்க பணம் கொடுக்கும்போது, அசல்ல நீங்க கொடுக்கும்போது இந்த பணத்தையும் சேர்த்து கொடுக்கணும். கொடுத்ததற்கு அப்புறம் அங்க நீங்க எழுதி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பிரியாணி இலைய வந்து எரிச்சிடுங்க. எரிச்சு சாம்பலாக்கிருங்க. அதை வந்து உங்க வீட்டிற்கு வெளியில தான் செய்யணும்.
இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கடன் நிச்சயம் தீரும். அது எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் சரி. இப்ப எல்லாரும் ஒரு சந்தேகம் கேட்குறீங்க, எங்களுக்கு 2-3 கடன் இருக்குது, இப்ப ஹவுஸ் லோன் இருக்கு, பைக் லோன் இருக்கு, பேங்க் லோன் இருக்குது, மொபைல் லோன் இருக்குது, இதெல்லாம் நாங்க என்னம்மா பண்றது அப்படின்னு. நீங்க ஒவ்வொரு கடனுக்கும் ஒரு கவரு, பணம், புனுகு, பணத்துல வந்து புனுகு தடவி வைக்கணும், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதி அந்த கவர்ல நீங்க வைக்கணும். நீங்க இப்போ இந்த நான் ஹவுஸ் லோனுக்கு செஞ்சுட்டேம்மா, இதை வந்து நான் பைக் லோன் வாங்கியிருக்கேன், பைக் லோனுக்கு தனியாக ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே பணம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த தொகையில வந்து புனுகு தடவி அதை கவர்ல வச்சுக்கோங்க. பிரியாணி இலையிலையும் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் இது மூன்றையும் அந்த கவர்ல வச்சிருங்க. இப்படி உங்களுக்கு எத்தனை கடன் இருக்குதோ தனித்தனியா கவர்ல வந்து இதே ப்ராசஸ்ல நீங்க செஞ்சு வைக்கலாம். நீங்க பைக் லோன் அதே மாதிரியே நீங்க கட்டும்போது, இஎம்ஐ கட்டும்போது இந்த பணத்தையும் சேர்த்து நீங்க கட்டணும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது இது வந்து கடன் தீர்வதற்கு. இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பண வரவிற்காக நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல இதை செய்யும் போது ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rush on count now done. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க 108 முறை எழுதுங்க. எண்ணிக்கை கணக்கே கிடையாது, ஆனா நான் ஒரு குறிப்பிட்டு சொல்றேன். இதை நீங்க எவ்வளவு வேணாலும் அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க எழுதுங்க. 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த நோட்ல வந்து ஒரு அன்ருள் நோட்டு வாங்கிக்கோங்க. அந்த நோட்டுல நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதிட்டே வாங்க. ஏதாவது ஒரு தொகையை வந்து நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க இதை எழுதுறதுக்கு முன்னாடி. இப்ப உதாரணத்திற்கு எனக்கு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு rush on count now done, rush on count now done அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறேன். இதை எழுதி முடிச்சுட்டு அதை அப்படியே உங்க பத்திரமா ஒரு இடத்துல வச்சிடுங்க. அது வந்து அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு பணம் கிடைத்ததற்கு அப்புறமாக நீங்க வந்து அதை எரிச்சிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான சுவிட்ச் வேர்டுங்க. இதை நீங்க எழுதின அடுத்த நொடியே உங்களுக்கு பணம் கையில இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு. இதையும் இன்று இரவு சுக்கிரஹோரை நேரத்துல எழுதுங்க. இது பண வரவிற்கான ஒரு சுவிட்ச் வேர்டுங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.